அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சொல்லக்கூடாது, எப்படி சொல்லணும் அப்படின்னா உலக பொது புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படி சொல்லலாம். அதனால ஆங்கில புத்தாண்டு வேண்டாம். இந்த உலக மொழியாக இருக்கக்கூடியது ஆங்கிலம் தானே. அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா உலக பொது மொழி புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு என்று சொல்வதற்கு பதிலாக உலக பொதுமொழி புத்தாண்டு என்று சொன்னால் மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்திருக்கிறது. உங்க எல்லாருக்குமே தெரியும். இதனுடைய முக்கிய விளைவாக என்ன இருக்கு அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இனிமே நம்ம நல்ல பழக்கங்களை உருவாக்குவோம், நல்ல செயல்பாடுகளை செய்ய ஆரம்பிப்போம் அப்படிதான் நீங்க நினைப்பீங்க. அடிப்படை செய்தியாக சில செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நம்ம அழகாக வரவேற்கலாம். எப்படி கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது பணம் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க பணத்தை தேடி ஓடக்கூடாது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு பத்து ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் பத்து ரூபா தான் இருக்கு. அந்த பத்து ரூபாயில ஐந்து ரூபாய்க்கு ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க, ஐந்து ரூபாய்க்கு ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க. அந்த மிச்சம் ஐந்து ரூபாய் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஐந்து ரூபாய் வேற யாருக்கா கொடுத்துருங்க. இங்க பாருங்க, கொடுக்க மட்டும்தான் நம்ம பிறந்திருக்கிறோம், கொடுப்பதற்காக மட்டும்தான் உலகம் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் நம்ம கொடுத்துட்டா என்ன செய்யறது அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க. கொடுக்க கொடுக்க அது பெருகிக்கிட்டே வரும். அப்படி பெருகிக்கிட்டே வந்துச்சுன்னா உங்க உங்க ஆழ்மன பதிவுல நீங்க கொடுக்கக்கூடிய தன்மை பெருக ஆரம்பிக்கும். அப்படி நீ பெருகிடுச்சுன்னா உங்களுக்கு எல்லா நிலைகளிலும் பணமோ செல்வமோ ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருக்கும். கொடுங்கள் பெறுங்கள், இதுதான் முக்கியமான ஒரு செய்தியாக கருதப்படுகிறது. அப்ப இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நிலம், நீர், காற்று, வானம், நெருப்பு என்று சொல்லக்கூடிய ஐம்பூதங்களை படைக்கப்பட்டிருக்குது. இந்த ஐம்பூதங்களும் எப்படி செயல்படுது அப்படின்னா, இப்ப நிலம் வந்து நமக்கு கொடுக்குதா? எல்லாத்தையும் கொடுக்குது இல்ல. நீர் நமக்கு உதவியா இருக்குதா? அது கொடுக்குது இல்ல. காற்று நமக்கு சுவாசிக்கிறதுக்கு பயன்படுதா? அது கொடுக்குது இல்ல. அதே மாதிரி வானம் மழை பெய்யுதுல, அது நம்ம கொடுக்குது இல்ல. அதே மாதிரி இந்த நெருப்பு எல்லாவற்றையும் சமைப்பதற்காக எல்லாவற்றையும் உருவாக்குவதற்கான ஒரு அடிப்படை நிலையை உருவாக்குதா? அப்ப கொடுக்குதுல. அப்ப இந்த பிரபஞ்சமானது கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கிறது, அது எடுப்பதற்காக வரவில்லை. அதனை போல நாம் என்ன செய்யணும், கொடுப்பதற்காகத்தான் பிறந்திருக்கிறோம். அப்படி கொடுத்து வாழக்கூடிய ஒரு தன்மையை நம்ம உருவாக்கிட்டோம் வச்சுக்கோங்களேன், இந்த கஷ்டம், துன்பம், துயரம் எதுவுமே வராது. நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம கொடுக்காததுதான். பாருங்களேன், கொடுத்து சிவந்தக்காரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இப்ப பார்த்திருப்பீங்க. அப்ப அந்த அடிப்படையில நீங்க படிப்பாக இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், எந்த ஒரு தொழிலாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட ஒரு இருபது ரூபா வருதா, இல்லை ஒரு ஐம்பது ரூபா வருதா, அந்த ஐம்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு வச்சுக்கிறீங்க, ஒரு பத்து ரூபாய் யாருக்கா தானம் பண்ணுங்க. யாராவது வந்து கை நீட்டினா இல்லைன்னு சொல்லாதீங்க. எப்பொழுதுமே உங்க பாக்கெட்ல ஏதாவது இருக்கும், ஏதாவது இல்லைனாலும் அப்புறம் கூட தாரேன்னு சொல்லுங்க, அது தப்பு கிடையாது. அப்ப நீங்க என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன தோணுதோ, அப்ப எதை நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு உருவாக ஆரம்பிக்கும். இப்ப ஒரு ஒருத்தர் உங்களை வந்து கை நீட்டுறாரு, அவரு நல்லா ஆடை அணிந்திருக்கிறாரு, வாட்சு கூட கட்டியிருக்கிறாரு, மோதிரம் கூட போட்டிருக்காரு, செயின் கூட போட்டிருக்காரு. அவர் உங்கள்கிட்ட வந்து ஐயா சாமி அப்படி நீட்டினாரு வச்சுக்கிறீங்களே, ஏய் அறிவு இல்லை, நல்ல பேண்ட் சட்டெல்லாம் போட்டிருக்க, செயின்லாம் போட்டிருக்க, வாட்செல்லாம் கட்டியிருக்க, என்ன எங்கள்கிட்ட வந்து பிச்சை கேட்கிற அப்படி கேட்காதீங்க. ஏன்னா அவர் ஏதோ ஒரு தேவைக்காக உங்கள்கிட்ட கை நீட்டுறாரு, அவ்வளவுதானே. அப்ப நீ என்ன செய்யணும், அவரை நம்ம இகழக்கூடாது. இப்ப நம்ம கொடுப்பதற்காகத்தான் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தன்மையை உருவாக்குகின்ற பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, அவருடைய மனதை நம்ம குளிர்விக்கணும், அவ்வளவுதான். பிறருடைய மனதை எவன் ஒருவன் குளிர்விக்கிறானோ அவனுக்கு மிகச்சிறந்த செல்வம் பெருகிக்கிட்டே இருக்கும். இப்ப ஒருத்தர் நீங்க திட்டுறீங்க, அந்த திட்டுதல் எப்படி தெரியுமா நடக்கும்? நீங்க வந்து அவனை திட்டினீங்கன்னா அவன் வாங்கினாத்தே உங்களுக்கு பிரச்சனை, அது வாங்கினாத்தே அவனுக்கு பிரச்சனை. அவன் வாங்கலைன்னு வச்சுக்கிறீங்களே அது உங்களுக்கு பிரச்சனை ஆயிரும். ஏன்னா இப்போ நாசமா போ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றீங்கன்னு வச்சுக்கீங்களேன், அந்த நாசமா போங்கிற சொல்ல நீங்க விரும்புறீங்க. இந்த விரும்புறீங்கன்னு சொன்ன உடனே அந்த மனசு என்ன செய்யும், இப்ப நாசமா போறதுக்கு விரும்புறான் போல இருக்குன்னு நினைச்சுக்கிறோம். நினைச்சுக்கிட்டு நாசமா போற விளைவுகளை எல்லாம் ஏற்படுத்தும். அதனால நல்ல செயல் எதுவாக இருந்தாலும் அதை செய்யுங்கள். நல்ல வார்த்தைகள், நல்ல சொற்கள் எதுவாக இருந்தாலும் பேசுங்கள். கெட்ட சொற்களை தவிர்த்து விட்டு நல்ல சொற்களை பேசுங்கள். இதைத்தான் வள்ளுவர் அழகா சொல்லுவாரு, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்கவர் தற்று. அப்ப நல்ல சொற்கள் இருக்கின்ற பொழுது கெட்ட சொற்கள் எதற்கு, நல்ல பழங்கள் இருக்கின்ற பொழுது காய் எதற்கு? அப்ப நல்ல சொற்கள் இருக்கின்றது வன்மையான சொற்கள் எதற்கு? உங்களை யாராவது திட்டானா நீங்க காது கொடுத்தெல்லாம் கேட்காதீங்க. அப்படி நீ காது கொடுத்து கேட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமமாயிரும். அப்ப என்ன சொல்லணும், வளத்துடன் வாழ்க சொல்லிட்டு போயிருங்க. உங்களை யாராவது திட்டினாலும் வளத்துடன் வாழ்க, இல்லாட்டி வாழ்க வளத்துடன் சொல்லிட்டு போங்க, தப்பு கிடையாது. உங்களுக்கு எது தோணுதோ, உங்களுக்கு எது சிறப்பாக இருக்கிறதோ, உங்களுக்கு எது வருதோ அதை செய்யுங்க, அவ்வளவு. அப்ப அந்த அடிப்படையில உங்களுக்கென்று சில தரவுகளை நீங்க எதிர்பார்க்கின்ற பொழுது, உங்களுக்கென்று ஒரு தரவுகளை நீங்கள் அமைக்கின்ற பொழுது நீங்கள் நீங்களாகவே மாறிவிடுவீர்கள். அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நான் அந்த பழக்கத்தை விட போறேன், இந்த பழக்கத்தை விட போறேன், அது வந்து உங்க மனசை ஏமாத்துற மாதிரி. இப்ப நான் சிகரெட்டு பிடிக்கிறேன், நான் இந்த வருஷத்துல சிகரெட்டு விட போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மனசு சொல்லும், டேய் என்னடா அப்படி சொல்லும். அதே மாதிரி இப்ப நான் மது அருந்துவதை விட போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மனசு என்ன சொல்லும், டேய் என்னடா இவ்வளவு காலமா உங்க கூட வந்தேன் அப்படின்னு சொல்லும். அப்ப அந்த மனசை ஏமாற்றி நீங்க செய்யறத செய்யலாம். இந்த மனத்திற்கு எதிராக நீங்க சில விஷயங்கள் எழுதி வச்சுக்கிறீங்களே, அந்த மனதுல ஒரு ஒரு குழப்பம் ஏற்படும். அதனால வந்து பழக்கங்கள் ஏதாவது கெட்ட பழக்கங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கீங்களேன், அதை கொஞ்சம் கொஞ்சமா தவிர்த்துக்கிட்டே வாங்க. அதுக்காக நீங்க முழுக்க விட்டீங்கன்னா அந்த மனம் என்ன செய்யும், தவிக்க ஆரம்பிக்கும். அதனால அதை நீங்க உங்களோட தோது பார்த்து நீங்க என்ன செய்யணும், அந்த பழக்கங்களை விடுவதற்கான முயற்சியில இருங்க. முழுக்க முழுக்க நான் சொல்ல வர்றதான், நீங்க நல்லா இருக்கணும், நல்லா செல்வ நிலையில இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கொடுங்கள், அவ்வளவுதான். கொடுங்கள், பெறுங்கள். நீங்க எதை கொடுக்கின்றீர்களோ அது போய் காசுதேங்கிறது கிடையாது. ஒரு உணவு விடுதியில சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்து ஐயா சாப்பாடு தான் வாங்கி கொடுங்கன்னு சொல்றாரு. இப்படி பார்த்துட்டு போயிடாதீங்க. இப்ப நீங்க சாப்பிட்றீங்கல்ல, அந்த நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல ஒரு பாதி சாப்பாடையாவது என்ன செய்யலாம், அவர் கொடுக்கலாம். நீங்க உங்களுடைய வயிறு வந்து அரை வயிறாக கூட இருக்கட்டுமே, தவறு கிடையாது. அதனால யார் என்ன கேட்டாலும் தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த சூழ்நிலைகள் போல மாறிக்கிட்டே இருக்கும். நீங்க எதை விரும்புகின்றீர்களோ அதை அடைவதற்கான வாய்ப்பு எங்கே கிடைக்கும் அப்படின்னா இங்க கொடுக்கறதுலயும் கிடைக்கும். அப்ப எதை கொடுக்கிறீர்களோ அதை திரும்ப பெறுவீர்கள். அதுதான் உண்மையான ஒரு விஷயம். நான் ஒரு தடவை ஒரு யாசகம் செய்யக்கூடியவர்கள் ஒரு பதினஞ்சு பேர் சாலையில போய்கிட்டு இருந்தாங்க. போய்கிட்டு இருக்கும்போது நான் என்ன செஞ்சேன், ஒரு நூ நூற்றம்பது ரூபா பணம் இருந்துச்சு என்கிட்ட, நூறு ரூபாயும் ஒரு ஐம்பது ரூபாயும் பணம் இருந்துச்சு. நான் உடனே என்ன செஞ்சேன் தெரியுமா, ஒரு கடையில போய் ஒரு பதினஞ்சு பத்து ரூபாயா வாங்கினேன். வாங்கிட்டு அந்த பதினஞ்சு பத்து ரூபாய் அப்படி கொண்டுகிட்டே போனேன். கொண்டுகிட்டே போனேன்னா அந்த யாசகம் செய்ய வாங்குவாங்கல்ல, அவங்கள்ட்ட கொண்டு இந்த பத்து பத்து ரூபாயா கொடுக்குறேன். கொடுத்த உடனே அவருடைய அவங்களுடைய மனத்துல ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு. ஏதோ கே நம்ம நம்ம கேட்கவே இல்லை, ஆனால் அவர் கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு பத்து பத்து ரூபாய் வாங்கிக்கிட்டாங்க. இதுல என்ன நடந்துச்சு தெரியுமா, நான் மறுநாள் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்த மறுநாள் தபால் நிலையத்திலிருந்து, அது அஞ்சல் நிலையத்திலிருந்து எனக்கு ஒரு அலைபேசியில அழைப்பு வருது. என்ன அழைப்புனா, ஐயா உங்களுக்கு வந்து ஒரு நூத்தம்பது ரூபா மணி ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எதுக்குடா மணி ஆர்டரு அப்படி அவங்ககிட்ட கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, தினமணி கதிர்னு ஒரு பத்திரிகை இருக்குல்ல, அந்த பத்திரிகையில இருந்து உங்களுக்கு நூத்தம்பது ரூபா மணி ஆர்டர் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் யோசிச்சு பார்த்தேன். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால நான் ஒரு கவிதை ஒன்று எழுதியிருந்தேன் தினமணி கதிர்ல. குட்டி குட்டி சைக்கிளு, கும்பகோண சைக்கிளு, எட்டி எட்டி மிதித்திட ஏக தூரம் போகுமே, பட்டி தொட்டி பறக்கலாம், பாட்டி வீடு போகலாம், துட்டு ஏதுமின்றிய தூத்துக்குடியும் போகலாம், பட்டணத்தை சுற்றலாம், பணத்தை மிச்சப்படுத்தலாம், சொட்ட சொட்ட வேர்வைகள் சுகத்தை பெற்றை வாழலாம், அதிக தூரம் சைக்கிளில் ஆசையோடு செல்லலாம், துரத்தி வரும் நோயினை தூர ஓட்டி வாழலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை ஒன்று எழுதியிருந்தேன். அதற்கு அவங்க சன்மானமா நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துருக்காங்க. பாருங்களேன், அது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. அப்ப பத்து வருஷமாக எனக்கு நூத்தி ஐம்பது ரூபா அவங்க அனுப்பவே இல்லை, கிடப்புல போட்டாங்க. நான் அந்த நூத்தம்பது ரூபாய் என்கிட்ட விடவும் அந்த லாக்கு அடைச்சிருக்குல, அந்த லாக்கை நான் செய்யக்கூடிய தர்மமானது, அந்த புண்ணியமானது என்ன செய்யுது, அந்த லாக்கை உடைச்சு அந்த நூத்தம்பது ரூபாய் இங்க கொண்டாந்துருச்சு. அப்பதான் நான் உணர்ந்தேன், எதை கொடுக்கிறோமோ அதை திரும்ப பெறுவோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு உண்மையான நிலை. இன்னைக்கும் அந்த விஷயத்தை நான் தினந்தோறும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். யாரு வந்து இல்லைன்னு கேட்டாலும் இருக்குன்னு சொல்லிடுவேன். இன்னைக்கு காலையில, இன்னைக்கு January ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலையில ஒரு சின்ன நிகழ்ச்சி தான். என்னன்னு அப்படின்னா, நான் தேநீர் கடையில போய் தேநீர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். தேநீர் சாப்பிட்டு நான் என்னுடைய ஈரூரில போய்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் கை காட்டினாரு. சார் என்னை அந்த உங்களை இறக்கி விட்டுறீங்களா அப்படின்னு கேட்டினாரு. நான் உடனே நினைச்சேன், ஐயா நான் இந்த வழியிலே போவேன், ஆனா நேர்ல போனாதான் நீங்க போறக்கூடிய இடம் வருது, பரவாயில்ல நான் அப்புறம் கூட எங்க வீட்டு பக்கம் நான் போய்க்கிறேன், இப்போ உங்களை இறக்கி வரேன்னு சொல்லிட்டு அவரை அவர் இறங்க வேண்டிய இடத்துல போய் அவரை இறக்கி விட்டேன். இறக்கி விட்ட உடனே அவரு, ஐயா மிக்க நன்றிங்க அப்படின்னாரு.
பரவாயில்லங்கய்யா அப்படி சொல்றேன். அப்புறம் பரவாயில்லையான்னு சொல்லிட்டு நான் ஈரோடுல எடுத்து திருப்புறேன். அவர் நடந்து போறவர் மாற்றுத்திறனாளியா இருந்தார். அப்போதான் என் மனசுக்குள்ள சந்தோஷமா இருந்துச்சு. சரி, யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் நம்ம உதவி செய்வோம். என்னுடைய ஜனவரி ஒன்றுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான முதல் உதவி இதுதான். யதார்த்தமா நடந்தது. இது வந்து அந்த உதவி செய்யணுங்கிற நோக்கத்தால நான் போகல. அவர் கையை காமிச்சாரு. நான் உடனே ஈரோடுல நிப்பாட்டினேன். நிப்பாட்டின உடனே அவர் ஏறி உட்கார்ந்தாரு. ஆஹ் நான் என்னுடைய வீடு என்னுடைய வீடு இந்த பக்கம் வளையணும், ஆனா நான் வளையலை. அவரை கொண்டு இறக்கி விட்டு இறக்கி விட்டு முடிச்சு பார்த்த பிறகு ஒரு மாற்றுத்திறனாளி என்று எனக்கு தெரிந்தது. இருந்தாலும் பிரபஞ்சத்துக்கு ஒரு நன்றியை போட்டுட்டு நான் பாட்டுக்கு என்னுடைய வீட்டுக்கு வந்துட்டேன். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய நிகழ்வுக்கு இதுதான் முதல் உதவி. இந்த இந்த வருடத்திற்கான முதல் உதவியாக இதை நான் பார்க்கிறேன். அதனால உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் கவலைப்படாதீங்க. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். தலைவலிக்குதா ஏற்றுக்கொள்ளுங்கள், காய்ச்சல் அடிக்குதா ஏற்றுக்கொள்ளுங்கள், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்ப கீழே விழுந்துட்டீங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. ஆ சூப்பர், கீழே விழுந்துட்டேன். ஒரு நாற்காலியில உட்காருங்க, நாற்காலி நமக்கு உடையுது, உடைஞ்ச உடனே என்ன அர்த்தம்? உம் நீ ஐயோ நாற்காலி உடைஞ்சு போச்சு நான் என்ன செய்வேன் அப்படின்னு நினைக்காதீங்க. புது நாற்காலி விட்டு வரப்போகிறது என்று பொருள். அதனால எந்த ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டுக்கு போயிடாம, எந்த ஒரு எந்த ஒரு எதிர்மறை சிந்தனைக்கும் போகாம உடன்பாட்டு சிந்தனையை வளர்த்துக்கிட்டீங்கன்னா மிக மிக சிறப்பாக இருக்கும். எப்பொழுதுமே நேர்முக சிந்தனை ஒன்றுதான் உங்களை நன்றாக வாழ வைக்கும். அதற்கான சூழலையும் அதற்கான வாய்ப்பையும் நீங்கள் உருவாக்கிவிட்டால் இந்த உலகம் உங்கள் கையில் இருக்கிறது. நீங்க எதை நினைச்சு போறீங்களோ அதெல்லாம் வெற்றியாகும். அந்த கொடுங்கள் பெறுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான வரியை மட்டும் நீங்க நினைவு வைத்துக் கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கான வாய்ப்பு வசதி உருவாகும். இந்த உலக பொது புத்தாண்டு தினம் பற்பல செல்வங்களை பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. அதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை kalvisaalai அன்போடு வரவேற்கிறது. வெற்றி நமதே, நம்முடைய வாழ்க்கை நம்முடைய கைகள் தான் இருக்கிறது. அவரவர் சூழ்நிலை, அவரவர் வாய்ப்பு, அவரவர் நம்பிக்கை, அவரவர் வெற்றி, அதுதான் நமது வாழ்க்கையாக இருக்கும் என்று சொல்லி அருமையான இந்த புத்தாண்டு தினத்தை உலக பொது புத்தாண்டு தினமாக மாற்றுவோம். உலக பொது புத்தாண்டு என்று சொல்லுவோம். ஆங்கில புத்தாண்டு என்று சொல்வதற்கு பதிலாக உலக பொது புத்தாண்டு என்று சொல்லுவோம். புத்தாண்டை இந்த kalvisaalai அன்போடு வரவேற்கிறது. நன்றி, வணக்கம்.